என் அன்பான உறவுகளே, என் அன்பான சொந்தங்களே, இந்த பதிவுகள் இந்த காலையில் 11 மணிக்கு இந்த பதிவு நான் போடுறேன். இதோடைய நோக்கங்கள் என்னென்னா, உங்களை எளிமையாக உங்கள் வாழ்க்கையில் சில நல்லதை நடத்தணும்னு ஒரு ஆசை, ரொம்ப கஷ்டமே இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் சில நல்லதை நடத்தணும் அப்படின்னு. நம்மளுடைய பிறப்பு இருக்கு இல்லையா, அது பெரிய ரகசியம். இந்த உலகத்தில் நாம் பிறந்தது கடவுள் பிறக்க வைக்கிறார். பிறக்க வச்சுட்டு நமக்கு என்ன பண்ணுறாருன்னா ஒரு வரம் கொடுக்குறார். இந்த கடவுள் கொடுத்த வரத்தை பயன்படுத்தாதவர்கள் உருப்படவே முடியாது. எல்லா மனுஷனுக்கும் கடவுள் வரம் கொடுக்குறார். எல்லா மனுஷனுக்கும் கடவுள் வரம் கொடுக்குறார். ஒருத்தவங்க ரெண்டு பேருக்கெல்லாம் இல்லை. இந்த கடவுள் கொடுக்காத மனுஷனே கிடையாது, வரம் கொடுக்காத மனுஷனே கிடையாது. இந்த வரம் கடவுள் கொடுக்குறாரு. வரம் கொடுக்க கிடைக்காம இல்லாமல் யாருமே இல்லை, எல்லாருக்கும் கிடைக்குது. நம்மளை படைக்கிறார் கடவுள். படைச்சிட்டு வரத்தையும் கொடுத்துட்டு அன்னைக்கு போகிறவர் தான். நம்மளை அதுக்கு பிறகு அவர் பார்க்குறாரான்னு கேட்டால், நம்ம பண்ணுற புண்ணியத்தின் அடிப்படையில் அவர் நம்மை பார்ப்பார். அதுவும் பார்ப்பார், வேற ஒன்றுமே செய்ய மாட்டார். நல்லா தெரிஞ்சுங்க. அப்போ நம்மளை இப்போ இதெல்லாம் யார் செய்கிறா? ஆல்ரெடி நம்மளை படைச்சதோடு அவர் வேலை முடிஞ்சது. ஒரு வரத்தை கொடுத்தா இருப்பாருங்க. அந்த வரத்தினால தான் நமக்கு எல்லாமே நடக்குது. அது என்ன வரம்? இந்த பதிவை பார்க்குற மேஷ ராசியாக இருக்கட்டும், ரிஷப ராசியாக இருக்கட்டும், மிதுன ராசியாக இருக்கட்டும், கடக ராசியாக இருக்கட்டும், சிம்ம ராசி, kanni raasi, துலா ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி, மீன ராசி, 12 ராசி, 27 நட்சத்திரம், எதில் பிறந்தாலும் சரிங்க, உங்கள் எல்லாருக்கும் வரம் இருக்குது. வரம் கொடுத்துட்டார். எனக்கு வரைக்கும் வரம் கொடுத்துருக்கார். இந்த வரத்தை நான் சரியாக பயன்படுத்தலைன்னா நான் வீழ்ந்து போவேன். சரியாக பயன்படுத்தினால் வாழ்ந்து கொண்டே இருப்பேன். அவ்வளோதான். அப்போ கடவுளை நம்ம எப்படி வணங்கணும்? அப்போ முன்னோர்கள்லாம் என்ன சொன்னாங்க? திருநாவுக்கரசர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இவ்வளோ பெரிய மனுஷங்க இவங்கெல்லாம், ஞானிகள், நிறைய சித்தர்கள், குருமார்கள், இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? நல்லா கவனிங்க. இவங்க யாருமே எதுவும் ஆசைப்பட்டதே கிடையாது. யாருக்கு தொந்தரவு வரக்கூடாதுன்னு நினைத்தவர்கள், யாரும் தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்னு நினைத்தவர்கள்.
இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். இறைவன் ஒருவனே, இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு பயத்தோடு இருக்கணும்னு சொல்லி கொடுத்தவர்கள். அந்த பயம் இருந்தால் தான் இறைவன் மேல் இங்கே இருக்கிற ஆண்டவன் அப்படின்னு உணர்ந்தால் தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும். அப்போ கடவுள் என்ன பண்ணுறாரு, நம்மளை படைச்சிட்டு ஒரு வரத்தை கொடுக்குறார். என்னென்னா, உனக்கானதை நீயே உருவாக்கிக்கொள். அதான் வரம். எல்லாருக்கும் கொடுத்துட்டார். உனக்கானதை நீயே உருவாக்கிக்கோ. நீ கலெக்டர் ஆகணுமா நீ ஆகலாம், நீ டாக்டர் ஆகணுமா ஆகலாம், நீ ஆண்டி ஆகணுமா ஆகலாம். நீ தான் உனக்கான விதி அதுதான். அப்போ நம்ம வாழ்க்கையில் நிறைய பேருக்கு ஏன் சில விஷயம் நடக்க மாட்டேங்குதுன்னா, அந்த எண்ணத்தை நாம் கொண்டு வர முடியலை, கொண்டு வர மாற்றோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வரத்தை தானே ஆண்டவன் கொடுத்துருக்குறான். அப்போ நம்ம கொஞ்சமாவது அந்த வரத்துலேருந்து ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும் இல்லையா? இன்னியில் இருந்துங்க கடவுள் நமக்கு கொடுத்த வரத்தை பயன்படுத்த போகிறோம். நம்ம எல்லாரும் பயன்படுத்த போகிறோம். எப்படி தெரியுமா? நாம் நினச்சதை அடையிறதுக்கு, அந்த இலக்கை அடையிறதுக்கு பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஆனால் வறுமை இருக்கே, அந்த வறுமை பெரிய படாத பாடுபடுத்துதே. ஒரு ஜாதகத்தில், இப்போ ஜாதகத்துக்குள்ளே வரோம். கடவுள் படைச்சாரு, வரத்தை கொடுத்தாரு. அந்த வரத்தை நம்மளால் பயன்படுத்த முடியலை. இதுக்கு என்ன காரணம்? நம்ம பிறந்த நேரம், அந்த காலகட்டத்தில் இருக்கிற கிரகங்களுடைய காலம், கிரக பெயர்ச்சிகள். அப்போ அந்த கிரகத்துக்கு நாம் என்ன பண்ணணும்? நம்ம ஜாதக கட்டத்தை சரியாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டா கடவுள் நினச்சி எதை நினச்சி படைச்சாரோ அந்த படைப்போட ரகசியத்தை நாம் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நல்லது கெட்டதை நாம தாங்க தீர்மானம் பண்ணுறோம். நம்ம கெட்ட மனசு நமக்குள்ளே வரும். நமக்குள்ளே ராவணன் வருவான், நமக்குள்ளே கையை வருவா, எல்லாரும் வருவாங்க. அப்போ வரும்பொழுது நாம் என்ன பண்ணுறோம்? அவர்களுக்கு முன்னுதாரணமாக அவர்களுக்கு சிம்மாசனத்தை போட்டுறோம். நல்லவர்களுக்கு சிம்மாசனம் போடாது இந்த மனசு டக்குன்னு, கெட்டவர்களுக்கு தான் போடும். அப்போ நம்ம சில தொந்தரவுகளை அனுபவிக்கிறோம். வறுமை அந்த நேரத்தில் தான் உள்ளே வருது. நம்ம எண்ணத்தில் தடுமாற்றங்கள் ஏற்படும் போது தான் வறுமை வருது. அப்போ கடவுள் வறுமையை கொடுக்கல, நாம தான் வறுமையை தேடிக்கிறோம். அப்போ ஜாதகத்தில் ஒரு வறுமை வருதுன்னா அவங்களுடைய கர்ம வினை, அவன் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறான். அந்த நேரத்தில் அந்த ஜாதக கட்டங்கள் மாறும் பொழுது, கிரகங்களுடைய தன்மைகள் மாறும் பொழுது அவன் வறுமைக்குள்ளே சிக்கிறான்.
அப்போ கவனிங்க, இந்த வறுமை எத்தனை காலத்துக்கு, எவ்வளோ காலம் அந்த வறுமை வரும்? இந்த வறுமையிலேயே உழண்டு கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கை முழுக்க வறுமையா, இல்லை இடையிலே இந்த வறுமை கொஞ்சம் மாறிடுமா? இது நம்ம எல்லாருக்கும் உள்ள எண்ணம். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க. இப்போ ஜோதிடத்துக்குள்ளே போயிடுறோம். ரெண்டாவது வீடு, உங்கள் இப்போ ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன். உங்கள் ஜாதகத்தை கட்டத்தை எடுத்து வச்சுருங்க. லக்கணத்தை பாருங்கள். லக்கணத்துக்கு ரெண்டாவது வீட்டை பாருங்கள், ஒன்பதாவது வீட்டை பாருங்கள், எட்டாவது வீட்டை பாருங்கள், ஐந்தாவது வீட்டை பாருங்கள். 2, 9, 8, 5 இந்த 4 வீடுகளை பாருங்க. இந்த 4 ஸ்தானங்கள்னு பேர். இதில் உங்கள் ஜாதகத்திற்கு பாவக்கிரகங்கள் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கான்னு பாருங்க. பாவக்கிரகங்கள், பாவக்கிரகங்கள்னா கிரகம் பாவம் இல்லை, நமக்கு தண்டனை கொடுக்குற கிரகங்கள், பலகீனமான கிரகங்கள். இப்போ இந்த 4 இடத்துல, அதாவது 2ஆம் இடம், 9ஆம் இடம், 8ஆம் இடம், 5ஆம் வீட்டில் செவ்வாய், சனி, ராகு, கேது இது மாதிரி கிரகங்கள் உட்கார்ந்திருந்தால் இவங்க வாழ்க்கை முழுவதும் பெரும் வறுமைக்கு ஆளாவார்கள். பணம் இருந்தும் நிம்மதி இருக்காது, பணம் எதிர்பார்த்த அளவில் வராது. அப்போ இவங்க வாழ்க்கையில் முழுமையாக வறுமையில் வருவாங்க. அதே பாருங்க, இந்த 4 இடத்துல 3 இடங்கள்ல மட்டும் இந்த பாவ கிரகங்கள் இருந்தால், ராகு, கேது, செவ்வாய், சனி ஆகிய இடங்கள், அதாவது 2வது வீடு, 9வது வீடு, 8ஆம் வீடு, 5ஆம் வீட்டில் இருந்தால் 3 கிரகங்கள் கொஞ்சம் காலகட்ட பாதி காலம் இல்லைன்னா முக்கால் காலம் வறுமையை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம். கடைசி கட்டம் அந்த வறுமை குறைஞ்சிடும். அதே 2 இடங்கள்ல மட்டும் இந்த கிரகம் இருந்தால் பாதிக்கு பாதி தரித்திரியம். பாதி காலம் நல்லா இருப்பாங்க, பாதி காலம் நல்லா இருக்க மாட்டாங்க. அதே ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் இந்த 4 கிரகங்கள், பாவ கிரகங்கள் இந்த 4 இடத்துல இருந்தால், 2வது இடம், 9வது இடம், 8ஆம் இடம், 5ஆம் இடத்துல இருந்தால் கால்வாசி காலம்தான் தரித்திரம். ஸோ இந்த வறுமை தரித்திரத்தை எல்லோரும் சந்திக்க வேண்டும். ஆனால் இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான். சரிங்க, இந்த இடத்துல இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு இந்த வறுமை போயிடுமா, நானும் நல்ல நிலைமைக்கு வந்துட முடியுமானா? கண்டிப்பாக முடியும்.
அதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த 2வது இடம், 9வது இடம், 8வது இடம், 5ஆம் இடத்துல யார் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகத்துக்குரிய ஸ்ரேயஸ், அந்த கிரகத்துக்குரிய பரிகாரங்களை செய்து கொண்டால் நிச்சயமாக நம் எண்ணத்தில் அந்த இடத்துக்குன்னு ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ 2வது இடம்னா குடும்பஸ்தானம். அப்போ நம்ம என்ன ஆகும், நம்ம குடும்பத்தில் யாரை பார்த்தாலும் நமக்கு பொறாமையாகவே இருக்கும், சந்தேகமாகவே இருக்கும். இது நம்ம புத்தியில் போய் உட்காந்துரும். 9வது இடம் நம்ம ஒழுக்கம் இல்லாமல் ஆயிடுவோம். நம்மக்கிட்ட ஏதோ நம்ம வெளியில் பார்க்க ஒழுக்கமான ஆளாக இருப்போம், உள்ளுக்குள்ளே ஒழுக்கம் தவறிடுவோம். 8வது வீடு அதிக பிரசங்கித்தனம் செய்வோம், செய்யாதங்கிற விஷயத்தில் செய்வோம், சொல்லாதங்கிற விஷயத்தில் சொல்லுவோம். 5வது இடம் யாரையும் மதிக்க மாட்டோம். 10,000 ரூபா பணம் கொடுத்து வச்சுருப்பார், அதை தேவையில்லாமல் செலவு பண்ணுவோம். கடவுள் எதுக்கு கொடுத்தாருனே தெரியாது. ஸோ இப்போ இது நம்ம மேலே தான் பிரச்சனை வருது. இதை தான் நான் சொன்னேன், கடவுள் நமக்கு நல்லதை கொடுக்குறாரு. இந்த 5வது வீடு, 2வது வீடு, 9வது வீடு, 8வது வீட்டில் பாபக்கிரகங்கள் இருந்தால் நம்ம எண்ணத்திலேயே நாம் போய் விடி விழுவுது. அதனால என்ன பண்ணுறோம், சிக்கிறோம், தவிக்கிறோம், தரித்திரியத்தை நாமளே தேடிக்கிறோம், கஷ்டத்தை தேடிக்கிறோம், வருத்தத்தை தேடிக்கிறோம். இந்த எல்லாத்தையும் தேடிக்கிட்டு கடைசியில் திருப்பி சொல்கிறோம், கடவுள் எனக்கு எதுவுமே கொடுக்கலைங்கன்னு. அந்த ஆள் தான் முதல்ல வரத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த 4 ஸ்தானங்கள் சரியா இல்லைன்னா வாழ்க்கை முழுக்க வறுமை தான், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. இந்த வாழ்க்கை முழுக்க வறுமை நீக்கணும்னா ஒரே பரிகாரம், அந்தந்த ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும். 8வது வீட்டில் சில பாவகிரகங்கள் இருந்தால் நாம் இந்த நிமிஷத்திலிருந்து நமக்கு இன்டிமேஷனை கடவுள் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு? நீ யாராவது பேச்சு கேளு, ஏட்டிக்கு புட்டி நடக்காத. 2வது வீட்டில் ஒரு பாவகிரகம் இருந்தால் குடும்பத்தை அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, அகங்காரமாக இருக்காத. 9வது இடத்துல இருந்தால் ஒழுக்கமாயிரு, ஒழுங்கீனமாக இருக்காத. வெளியிலெல்லாம் பார்க்குறதுக்கு நல்ல பேர் வாங்கிட்டு உள்ளுக்குள்ளே எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த 9ல் போய் இந்த பாவகிரகங்கள் உட்காந்தா பக்கா அயோக்கியமாக உள்ளுக்குள்ள நமக்கு மட்டும்தான் தெரியும். இதெல்லாம் நம்ம சம்மந்தப்பட்டது, ஒன்றுமே சொல்ல முடியாது வெளியில். 5வது வீட்டில் போய் ஒரு பாவகிரகம் இருந்தால் ஒருத்தனையும் மதிக்க மாட்டோம். இப்போ என்ன, எப்படி வாழ்வோம்? அப்புறம் எப்படி வாழ்கிறது? அப்போ நம்ம தான் முடிவெடுக்கணும். ஆக அந்த கிரகத்துக்குரிய சிரேயஸ் பரிகாரங்கள் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, அந்த கிரகத்துக்குரிய குணாதிசயங்கள், அந்த இடத்துக்குரிய அந்த ஸ்தானத்துக்குரிய குணாதிசயங்களை மாற்றினா மட்டும்தாங்க நமக்கு நிம்மதி. இதை புரிந்து கொள்வோம், மாற்றிக்கொள்வோம். மாறாதது எதுவும் இல்லைங்க. இதுவரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டிருக்கலாம், வறுமைகளை அனுபவிச்சிருக்கலாம், தரித்திரத்தை அனுபவிச்சிருக்கலாம். இனிமேல் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க போருங்க. அந்த 4 இடத்துல உள்ள பிரச்சனைகளை தீர்வு பண்ணுங்க. 4 பேர் கொண்டாடுற அளவுக்கு நீங்கள் வரப்போகிறீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.